அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைய இருக்கிறார். அதில் 3 ராசிகளுக்கு மிகவும் ஒரு யோகம், அற்புதமான யோகம் கிடைக்கப் போகிறது. அதில் எந்தெந்த ராசிக்கு என்று இப்பொழுது பார்க்கலாம். வருடத்தில் ஒரு முறை மட்டுமே அவர் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியிலிருந்து விலகி அடுத்த ராசிக்கு செல்வார் குரு பகவான். இந்த வருடம் மே மாதம் புதன்கிழமை அன்று 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேச ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி செய்ய இருக்கிறார். குரோதி ஆண்டு 2024 சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமையன்று பிற்பகல் 2:29 குரு பெயர்ச்சி அடைய இருக்கிறார். அதாவது மேச ராசியிலிருந்து விலகி ரிஷப ராசிக்கு செல்கிறார். குரு பகவான் இந்த வருடம் முழுவதும் ரிஷப ராசியில் பயணம் செய்ய இருக்கிறார். அதிலும் முக்கியமாக 3 நட்சத்திரக்காரர்களுக்கு கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமைந்துள்ளது. கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரீஷ்டம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுமே இந்த வருடத்தில் அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்நாளில் முன்னேற்றம் ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும். ஜோதிடத்தின்படி குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் நல்ல பலனை கொடுப்பார் என்பது நம்பிக்கை. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. 3 ராசினருக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்கு. அதில் முதலாவதாக மேச ராசியை பற்றி இப்போ பார்க்கலாம். செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் மேச ராசி. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மேச ராசிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உள்ளது. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கும். அலுவலகத்தில் இல்லை தனியார் கம்பெனியில் கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கடன், முக்கியமாக கடனில் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கடன் தீருவதற்கான காலமாக இது அமைந்துள்ளது. அதற்கான சந்தர்ப்பமும் அவங்களுக்கு தேடி வரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அவங்களுடைய பேச்சுக்கு சிறந்த மதிப்பு கிடைக்கும். அவங்களுடைய மதிப்பு அதிகரிக்கும். இவ்வளோ நாளாக அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. கடன் தொல்லையில் நிறைய அவதிப்பட்டிருப்பாங்க. அந்த கடன் தீராமல் இருக்கும். அதற்கெல்லாம் அந்த கடன் தீருவதற்கான காலம் இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். இரண்டாவதாக ரிஷப ராசி. சுக்கிரனை ராசியின் அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஜென்ம குருவாக பயணம் செய்ய இருக்கிறார் குரு பகவான். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் ரிஷப ராசியில் குரு பகவான் பயணம் செய்ய போகிறார். அதனால் தொழில் முன்னேற்றங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க நினைத்த தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இப்போ மாணவர்கள் 12th முடிச்சுட்டு கல்லூரி போகிறதுக்காக சில படிப்பெலாம் செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும், அது கிடைக்கும். அவங்க முயற்சி செய்யணும். அதற்காக முயற்சி செஞ்சால் அவங்களுக்கு கட்டாயம் அந்த படிப்பு படிக்கிறதுக்கு கிடைக்கும். சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் ரிஷப ராசியில் நிறைய இருக்குது. சுக்கிரன் அப்படின்னாலே ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். நமக்கு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்கான பணமும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதியில இருந்தே ரிஷப ராசிக்கு மிகவும் ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சிறப்பான ஆண்டாக அமைந்துள்ளது. அடுத்தது மூன்றாவது ராசி மீனம். வியாழன் ராசியை அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கப் போகிறது. இதுவரையும் அவங்க எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தும் திருமணமே ஆகலை, கல்யாணம் கைகூடி வரல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் அவங்களுக்கு திருமண யோகம் கிடைக்கும், திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக அவங்க கோடீஸ்வர யோகத்தை பெற போகிறாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு குருவோட யோகம் முழுமையாக கிடைக்க போகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை. குருவோட பார்வை இவங்களுடைய ராசியில் அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க கோடீஸ்வர யோகத்தை பெற போகிறாங்க. பணம் அவங்களுக்கு நாலா வழியில இருந்து வரப்போகுது. எந்த வழியில் வருதுன்னெலாம் தெரியாது, ஆனால் பணம் நாலா பக்கமும் உங்களுக்கு வரப்போகுது. கோடிகளை கொட்டி கொடுக்கக்கூடிய பொற்காலம் என்று தான் இந்த மே மாதத்திலிருந்து மீன ராசிக்காரர்களை சொல்லலாம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரம் ரொம்ப அமோகமாக இருக்கும், செல்வம் பெருகும், நகையெல்லாம் வாங்குவாங்க. மீனராசிக்காரங்க இந்த மே மாதத்திலிருந்து அவங்களுக்கு பிடித்த நகைகளை வாங்கி வைப்பாங்க, வீடு கட்டுவாங்க, செல்வம் பெருகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண யோகமும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடத்தில் மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதியில இருந்து இந்த 3 ராசிக்காரர்களுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமோகமான சிறப்பான வாழ்க்கை வாழ்வாங்க. mesa rasi, resabam ராசி, மீன ராசி. அதிலும் குறிப்பாக ரிஷப ராசியில் பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. மீன ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் அவங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.